கார்த்திக் தீபா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு குட்டி பிரமாவை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரேவதி நல்லா அசந்து தூங்குறாங்க. கண்ணு முழிச்சு பார்க்கும்போது தண்ணி குடிக்கலான்னு போய் சொம்பை எடுத்து பார்க்குறாங்க. சொம்பில் தண்ணி இல்லை. தண்ணி குடிச்சிட்டு வரலான்னு டைனிங் டேபிளுக்கு வராங்க. அப்போ தான் சாமுண்டேஸ்வரி யாருக்கிட்டயோ பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தா ரேவதிக்கு சந்தேகம் வருது. அம்மா இந்த நேரத்தில் யாருக்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னு நல்லா உன்னிப்பாக ஒத்து கேட்குறாங்க. மகேஷ் அங்கே என்ன பண்ணுறான் அப்படின்னு கேட்குறாங்க.
அம்மா என்ன
மகேஷை பற்றி விசாரிக்கிறாங்களே, அப்போ மகேஷ் இருக்கிற இடம் அம்மாவுக்கு தெரியுமா அப்படின்னு நினச்சிட்டு ரேவதியை என்ன பேசுகிறாங்கன்னு கேட்குறாங்க. ரவுடிங்க கிட்ட விசாரிச்சுட்டு சாப்பிட மாட்டேங்கிறான், தூங்க மாட்டேங்கிறான்னு ரிப்போர்ட் பண்ணுறாங்க. அப்படியா செய்கிறான், சரி இப்போவே நான் வர்றேன் அப்படின்னு ஃபோனை கட் பண்ணிட்டு சாமுண்டேஸ்வரி அவங்க ரூமுக்குள்ளே போய் துப்பாக்கி எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளேயே ரேவதி காருக்கு பின்னாடி போய் டிக்கியில் ஒளிஞ்சுக்கிறாங்க.
ஆமா
சாமுண்டேஸ்வரியே கார் எடுத்துக்கிட்டு அங்கே ஒரு குடோனுக்கு போகிறாங்க. காரை விட்டு இறங்குனதும் சாமுண்டேஸ்வரி உள்ளே போகிறாங்க. என்னடா சாப்பிட மாட்டேங்கிறியா, என்னாச்சு உனக்கு? உன்னை நான் கட்ட அவுத்துடுற நாள் வந்துருச்சு, செத்துக்குத்து தொலைஞ்சிடாத, ஒழுங்காக சாப்பிட்டு தூங்கு. பொண்ணுக்கு விசேஷம் வச்சிருக்கேன், அந்த விசேஷத்தில் மாயாவுக்கு உனக்கு என்ன உறவு இருக்குங்கிறத எல்லார் முன்னாடியும் நீ சொல்லுங்கிறாங்க. சரி மேடம், கண்டிப்பாக நான் சொல்லிடுறேன் மேடம், என்னை விட்டீங்கன்னா போதும்னு கெஞ்சுறாங்க மகேஷ். ரேவதி டிக்கிக்குள்ளே இருந்து அம்மா ஏதோ ஒரு இடத்துல கார் நிறுத்திருக்காங்க, அது எந்த இடம்னு பார்க்கலான்னு சொல்லி பொறுத்து நிதானமாக யாரும் இல்லையான்னு எட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கார் டிக்கி திறந்து வெளியில் வர்றாங்க. அப்பாடா யாரும் இல்லை, நம்மளை யாரும் பார்க்கலன்னு நினச்சிட்டு அந்த பக்கமாக போய் ஜன்னல் வழியாக பார்க்குறாங்க. அது வரைக்கும் சாமுண்டேஸ்வரி மகேஷ் கிட்ட பேசுனது எதுவுமே ரேவதிக்கு தெரியல. அதுக்கப்புறம் பேசுனது எல்லாம் தான் ரேவதி பார்க்குறாங்க. ஒழுங்கு மரியாதையாக சாப்பிட்டு பிரச்சனை பண்ணாமல் பேசாமல் கிடக்கணும், இதோ சாப்பாடு இருக்கு எடுத்து சாப்பிடுங்கிறாங்க. மேடம் என்னை விட்டுருங்க மேடம்னு கெஞ்சுறாங்க மகேஷ். விடுவேன் சொல்கிற மாதிரி நீ நடந்துக்கோ, அப்போ விட்டுறேங்கிறாங்க.
எனக்கு
எனக்கு கார்த்திக்கு தான் கல்யாணம் முடிஞ்சதல்ல, அப்புறம் எதுக்காக மகேஷ் இவ்வளவு நாள் இன்னும் கட்டி போட்டு வச்சிருக்காங்க?
இவ்வளவு
கொடுமைக்காரங்களா அம்மா இப்படி இருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலையே. மகேஷ்க்கும் எனக்கும் கல்யாணத்தை நிறுத்தி இந்த டிரைவர் ராஜாவை எதுக்காக எனக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க? கல்யாணம் பண்ணி வச்சதோடு இவங்க கடமை முடிஞ்சதல்ல, மகேஷ் ஏன் இப்படி கட்டி போட்டு வச்சு கஷ்டப்படுத்தணும்? ஒரு முடிவு கட்டுறேன்னு நினச்சிக்கிட்டு ரேவதி மறுபடியும் சாமுண்டீஸ்வரி வரதுக்குள்ளையா போயிட்டு கீழே ஒளிஞ்சுக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி மகேஷ் கிட்ட சொல்கிறாங்க, இதை பாருடா, இன்னும் 2 நாளிலே என் பொண்ணுக்கு தாலி பிரித்து கோர்க்கிற விசேஷத்தை மண்டபத்தில் வச்சிருக்கேன், பெருசாக கிராண்டாக கொண்டாட போகிறோம், அங்கே நீ வந்து எல்லா உண்மையும் சொல்லணுங்கிறாங்க. மகேஷும் சரி மேடம் நான் வந்து சொல்லிடுறேங்கிறாங்க.
நான்
சொல்கிற வரைக்கும் இவனை இப்படியே கட்டி போடுங்க, நானே வந்து மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அங்கேருந்து கார் எடுத்துக்கிட்டு போகிறாங்க.
செங்கல்
சோலையில் வேலை செய்கிறவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்காக பணம் 50 லட்சம் ரூபா ராஜராஜன் கிட்ட கொடுத்து வைக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சரி சாமுண்டீஸ்வரி, ஃபங்க்ஷன் முடிஞ்சு கையோடு நம்ம திரும்பி வரும்போது அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சம்பளம் கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பாங்க. அப்புறம் காலையில் அடுத்த நாள் எல்லாரும் மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. மண்டபத்துக்கு வந்ததும் என்னங்க கையில் பேக் வச்சுருக்கீங்கன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. ஈஸ்வரி நீ தான் நேற்று என்கிட்ட பணத்தை கொடுத்தீல்ல, அந்த பணம் தாங்கிறாங்க. எங்கள் வீட்டிலையே வச்சுட்டு வரலாம்ல, இங்கே 4 பேர் வந்து போகிற இடம், இங்கே கொண்டு வந்து வச்சா பாதுகாப்பாக இருக்குமாங்கிறாங்க ஈஸ்வரி.
அது
இல்லை ஈஸ்வரி, பணம் நம்ம வீட்டில் யாரும் இல்லாத இடத்துல வச்சுட்டு வரதை விட இங்கே எல்லாரும் இருக்கிற இடத்துல ஒரு பாதுகாப்பாக பத்திரமான இடத்துல வச்சுட்டு ஃபங்க்ஷன் முடிஞ்சு கிளம்பி போகும்போது செங்கல் சூளையில் கொண்டு போய் சம்பளத்தை கொடுத்துடலாம். நீ சொன்ன மாதிரி தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன், இங்கேயே பாதுகாப்பாக பத்திரமா வச்சுக்கலாம். அதுவும் தவிர நம்ம பணத்தை கொண்டு வந்தது இங்கே யாருக்கும் தெரியாதுல்ல, வீட்டு ஆளுங்க தானே இங்கே இருக்கிறோம், வேறு யார் இந்த பணத்தை எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லவும் சரிங்க நம்ம ரூமில் கொண்டு போய் பத்திரமா வைங்கன்னு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க.
நம்ம
ராஜராஜனும் அவங்க ரூமுக்கு போய் பீரோவை நீக்கி அந்த பீரோவில் பத்திரமா பணத்தை வச்சுட்டு திரும்பி வராங்க. சந்திரா, ஓஹோ பணம் இங்கே தான் கொண்டு வந்திருக்கீங்களா, இருங்க உங்களுக்கு இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு சந்திரா அந்த பக்கம் தனியாக போகிறாங்க. சிவனாண்டியை கூப்பிட்டு, இங்கே பாருங்கள், எங்கள் அக்கா பணம் 50 லட்சம் ரூபாய் எங்கள் மாமா கையில் கொடுத்து எங்கள் மாமா அந்த பணத்தை மண்டபத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. சம்பளம் கொடுக்கறதுக்காக வச்சுருக்காங்க, அது ஒன்றும் கணக்கில் வராத பணம், அதனால் நீங்கள் இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. அதை கேட்ட சிவனாண்டி, ஆஹா அருமையான லட்டு மாதிரி ஒரு விஷயம் கிடச்சிருக்கு, ஐடியா பண்ண முடியுமான்னு கேட்குறேன் சந்திரா. இதை வச்சே உங்கள் அக்காவுக்கு 50 லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்படுத்துகிறேன் பாரு. அது மட்டும் இல்லை, ஊரை கூப்பிட்டு தாலி பிரித்து கோர்க்கிற விசேஷத்தை வச்சிருக்கல, அத்தனை பேர்த்து மத்தியிலையும் உங்கள் அக்காவை தலை குனிய வைக்க போகிறேன் சந்திரா. நீ ஒன்றும் கவலைப்படாத, அருமையான விஷயத்தை என்கிட்ட சொல்லியிருக்க, எல்லாம் நான் பார்த்துக்கிற விடுங்கிறாங்க சிவனாண்டி. சரிங்க, எப்படியோ எல்லார் முன்னாடியும் எங்கள் அக்கா தலை குனிஞ்சு நிற்கணும், அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிற்கிறத நான் என் கண்ணால் பார்க்கணும், அதை பார்த்து நான் சந்தோஷப்படணும், கரெக்டாக நீங்களும் அந்த நேரத்துக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு சிவனாண்டி கிட்ட ஃபோனை கட் பண்ணுறாங்க சந்திரா. சிவனாண்டி இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. அங்கேருந்து ஆஃபீஸர் எல்லாம் மண்டபத்துக்கு வர்றாங்க. அவங்கள பார்த்ததும் அதிர்ச்சி அடைகிறாங்க சாமுண்டீஸ்வரி. கணக்கில் வராத பணம் நீங்கள் இங்கே பதுக்கி வச்சிருக்கிறதா எங்களுக்கு தகவல் வந்திருக்கு, நாங்கள் செக் பண்ணியே ஆகணுங்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, இங்கே ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்குது, இங்கே வந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருந்தா அது எங்களுக்கு ரொம்ப அசிங்கம் அல்லவாங்கிறாங்க. யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் நாங்கள் எங்கள் கடமையை பார்க்கணுங்கிறாங்க. சரி பாருங்கன்னு சொல்லிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. என்ன ஈஸ்வரி இது 50 லட்சம் ரூபாய் அநியாயமாக இப்போ இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் கையில் கிடைக்க போகுது, இதெல்லாம் சம்பளத்துக்காக வச்சுருந்த பணம், இப்படி நடக்கும்னு எனக்கு தெரியல அப்படிங்கிறாங்க ராஜராஜன். சரி விடுங்க பார்த்துக்கலாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டு பணம் இல்லைன்னு வந்து சொல்கிறாங்க. இது கேட்டதும் ராஜராஜனுக்கு அதிர்ச்சியாக இருக்குது. ஐயோ என்னது இவங்க கையிலையும் கிடைக்கல, அப்போ அந்த இடத்துல பணம் இல்லைன்னா அப்போ பணம் எங்கே தான் போயிருக்கோம் அப்படின்னு யோசிக்கிறாங்க.
என்னாச்சு?
நீங்கள் வச்ச இடத்துல நல்லா தெரிஞ்சிங்களா, இந்நேரம் அவங்க கைக்கு கிடைச்சிருந்தா நம்மக்கிட்ட கொண்டு வந்து காட்டிட்டாலும் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க.
நல்லா
ஞாபகமாக நினச்சி பாருங்க, எங்கே வச்சிங்கன்னு யோசிக்கிறாங்க. இல்லை சாமுண்டீஸ்வரி, நான் பீரோவில் தானே வச்சேன், நம்ம ரூமில் தான் பீரோவில் நீ வைக்க சொல்ல நான் அங்கே தான் வச்சேன், இப்போ அவங்க கையிலையும் கிடைக்கல, பணமும் அந்த இடத்துல இல்லைன்னா அப்போ எங்கே தான் போயிருக்கோம் அப்படின்னு எல்லாரும் குழப்பத்தோடு இருக்காங்க.
இப்போதான்
கார்த்தி வர்றாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்கவும் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் வந்ததும் நம்ம மண்டபத்தையே செக் பண்ணி பார்த்துட்டு போகிறாங்கங்கிறாங்க. அப்படியா, நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க, இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்லேருந்து வருவாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், அதனால தான் நான் பணத்தை பாதுகாப்பாக பத்திரமா எடுத்து வச்சிருக்கேங்கிறாங்க கார்த்தி. மாப்பிள்ளை அந்த பணத்தை நீங்கள் தான் பத்திரமா எடுத்து வச்சிருக்கீங்களான்னு ராஜராஜன் கேட்கவும் ஆமாம் மாமாங்கிறாங்க. எங்கே வச்சிருக்கீங்க, நான் தான் பீரோவில் வச்சுனேன் காணுமேங்கிறாங்க. இங்கே இருக்கு வாங்கன்னு சமையல் கட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க கார்த்தி. அங்கே பெரிய மோர்க்குண்டா இருக்குது. அந்த மோர்க்குண்டாவில் நிறைய மோர் கலங்கியிருக்கு. அதுக்குள்ளே கவருக்குள்ளே பத்திரமா உள்ளே போட்டு வச்சுருக்காங்க. கையிட்டு எடுக்கிறாங்க கார்த்தி. அதை எடுத்ததும் இந்தாங்க இந்த பணம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இதை பார்த்ததும் சாமுண்டேஸ்வரி அங்கேருந்த எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. மாப்பிள்ளை நல்ல வேளை இந்த பணத்தை நீங்கள் காப்பாற்றி கொடுத்தீங்க, நல்ல வேளை இந்த பணம் மட்டும் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸருக்கு கிடச்சிருந்தா நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு கூலி கொடுக்க முடியாமல் போயிருந்திருக்கும். கரெக்டான நேரத்தில் யோசிச்சு நீங்கள் இப்படி ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்கீங்க மாப்பிள்ளை அப்படின்னு சாமுண்டேஸ்வரி கார்த்தியை பார்த்து பாராட்டுறாங்க. இவ்வளவு பணம் வச்சிருக்கும் போது எப்பவும் கவனமாக இருக்கணுங்கிறாங்க கார்த்தி. இதை கேட்ட சந்திரா, ஆமாம் இவன் எப்பவும் பணத்திலேயே புரண்டல் தவழ்கிற மாதிரியெல்லாம் பேசிகிட்டு இருக்கான்னு நினைக்கிறாங்க.
ஆமாம் மாப்பிள்ள, நீங்கள் சொல்கிறதும் சரிதான். இவ்வளவு பணத்தை அங்கங்கே எடுத்துகிட்டு வந்தது பெரிய தப்பு. கூலிக்காக வச்சிருந்த பணம் அதை முன்னத்தினாலே கொண்டு கொடுத்துருந்தா அவங்களுக்கும் சௌகரியமாக இருந்திருக்கும், நம்மளுக்கும் இவ்வளவு அலைச்சல் இருந்திருக்காதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சந்திரா கார்த்தியை வெறுப்பாக பார்க்குறாங்க. இந்த தடவையும் நாம போட்ட பிளான் ஊதிடுச்சு. இவன் இருக்க வரைக்கும் அக்கா குடும்பத்தை ஒன்றும் செய்ய முடியாது போல இருக்கு. ஊருக்கு முன்னாடி எல்லார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்பான்னு பார்த்தேன். இப்போ என்னடானா மருமகனை பாராட்டவால ஆரம்பிச்சிட்டா. அக்கா கறி எப்பவுமே மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு ரொம்ப பெருமையாக பீத்திக்கிட்டு கிடந்தா. இன்னைக்கு நடந்துக்கிற விஷயத்தை பார்த்தா பணத்தை காப்பாற்றி கொடுத்தாருன்னு தலை மேலே தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடுவாளா இருக்கும். எப்படி பார்த்தாலும் இவனை வீழ்த்தவே முடியலையே. எங்கள் அக்கா கறியை பழி வாங்கணும்னு நினச்சாலும் பழி வாங்க முடியல. இதுக்கெல்லாம் காரணம் இவன் தான். இவன் இருக்கிற வரைக்கும் நமக்கு எதுவுமே செய்ய முடியாது போல இருக்கே அப்படின்னு உடனே சிவனாண்டி கிட்ட சந்திரா இந்த தகவல் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட சிவனாண்டி, ச்சே இந்த தடவையும் நம்ம ஃபெயிலா, என்னதான் பண்றது சந்திரா, இவன் இருக்க வரைக்கும் நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது போல இருக்குங்கிறாங்க. ஆமாங்க, எனக்கும் அதுதாங்க வருத்தமா இருக்கு. நாம ஒரு திட்டம் போட்டா இவன் ஒரு திட்டம் போட்டு எப்படியோ அதுல இருந்து தப்பிச்சு வந்துடுறான். எங்க அக்கா குடும்பத்தையும் காப்பாத்துறான், எங்க அக்கா கிட்டையும் நல்ல பேர் வாங்கிக்கிறான். திரும்ப திரும்ப இவங்கிட்ட நம்ம அசிங்கப்படுற மாதிரியே இருக்குங்கிறாங்க சந்திரா. சந்திரா, இந்த தடவை வேணா உங்க அக்கா தப்பிச்சிருக்கலாம், அடுத்த தடவை என்கிட்ட சிக்குவான், அப்போ அந்த டிரைவரையும் நான் ஒரு கை பார்த்துக்கிறேன், நீ தைரியமா இருன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்றாங்க சிவனாண்டி. சரிங்க, எப்படியாவது இந்த டிரைவரை வீட்டை விட்டு வெளியே துரத்தணுங்க, அதாங்க எனக்கு நிம்மதின்னு சொல்லிட்டு திரும்புறாங்க. அங்கே கார்த்தி நிற்கிறாங்க. கார்த்தியை பார்த்ததும் சந்திராவுக்கு அப்படியே தலை தூக்கி வாரி போடுது.
ஐயோ,
இவன் நம்ம பேசுனதெல்லாம் கேட்டிருப்பானா அப்படின்னு பதட்டத்தில் நிற்கிறாங்க சந்திரா. என்னங்க பயப்படுறீங்களா?
பயப்படாதீங்க.
பயப்படாதீங்க, இந்த விஷயத்தையெல்லாம் நான் உங்கள் அக்கா கிட்ட சொல்ல மாட்டேன்.
ஆனாலும்
ஆனாலும் உங்கள் அக்கா உங்கள் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்க. நம்பிக்கை வச்சவங்களுக்கு இப்படி துரோகம் பண்ணுறீங்களே.
பணம்
இங்கே இருக்கிற தகவல், பணம் இருக்கிற இடம், இது எல்லாமே நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் தெரியும். நம்ம குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் அக்காவுக்கு எதிராக யாருமே கிடையாது. ஆனால் நீங்கள் தான் கூடவே சுற்றிட்டு அவங்கள பற்றின எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்காரருக்கு தகவல் கொடுக்கறதும் அவர் வெளியில இருந்து ஆளுகளை வர வச்சு ஏதாவது ஒரு கூத்து பண்ணுறதுமாவே இருக்கீங்க. ஆமா, கூடவே இருந்து இப்படி குழி பறிக்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு வெக்கமா அசிங்கமா இல்லையான்னு கார்த்தி கேட்குறாங்க. ஏய், மரியாதையாக பேசு, வார்த்தையாக அளந்து பேசுங்கிறாங்க சந்திரா. அடைச்சி வாய முடுங்க. கூடவே இருந்துக்கிட்டு செய்யறதெல்லாம் துரோகம், இதில் மரியாதை வேணுமா? நல்லா யோசிச்சு பாருங்க. உங்கள் அக்கா குடும்பத்தில் எல்லாருமே உங்களுக்குன்னு ஒரு இடம் கொடுத்து உங்கள் மேலே ஒரு மதிப்பு மரியாதையும் வச்சுருக்காங்க. ஆனால் நீங்கள் மட்டும் ஏன் உங்கள் அக்கா குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக இப்படி கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கிறீங்க? உங்கள் அக்கா கிட்ட மாட்டி விடுறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஏய், உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. டிரைவர் வேலை பார்க்குற உனக்கே இவ்வளவு திமிருனா, அவ்வளவு சொத்துக்கு சொந்தக்காரி எங்கள் அக்கா, அவளுக்கு தங்கச்சின்னா எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்ன்ட்டு போகிறாங்க. இதெல்லாம் தெரிந்தாதான் ஜென்மம்னு நினச்சிட்டு போகிறாங்க கார்த்தி. ரேவதியை தனியாக ரூமில் போய் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருப்பாங்க. அப்போ ரேவதி ரூமில் உட்காந்துருக்காங்க. உட்காந்து நைட்டு நடந்தது எல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. அம்மா யாருக்கும் தெரியாம மகேஷை இவ்வளவு நாள் கட்டி போட்டு அடைச்சி வச்சிருக்காங்கன்னா அதுக்கு என்ன காரணம்னு தெரியல.
ஆனா
மகேஷ் இன்னமும் கஷ்டப்படக்கூடாது, எப்படியாவது மகேஷை காப்பாற்றி மாயாக்கா கிட்ட கொண்டு சேர்த்துடணும்னு நினைக்கிறாங்க ரேவதி. பாவ மகேஷ் என்னை காதலிச்சு தவிர அவன் எந்த தப்புமே பண்ணல. அவனை கடத்தி கொண்டு போய் கட்டி போட்டு வச்சிருக்காங்களே, அம்மாவுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையான்னு நினைக்கிறாங்க ரேவதி. ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கு, அதுக்குள்ளேயே எப்படியாவது யாருக்கும் தெரியாம மகேஷை போய் காப்பாத்திடலாம்.
ரேவதி
யாருக்கும் தெரியாம மண்டபத்தை விட்டு வெளியில போறாங்க. போனதும் அந்த குடோனுக்கு தான் போறாங்க. பக்கமா இந்த குடோனை தானே கட்டி போட்டிருந்த மாதிரி இருந்துச்சு, இந்த குடோனை தான் இருக்கும்னு சொல்லி அங்க தேடி பிடிச்சி மகேஷ் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடுறாங்க.
மகேஷ்
மகேஷை சுத்தி அம்மா வச்ச ரவுடிங்க வேற இருக்காங்க, எப்படி காப்பாத்தலாம்னு யோசிக்கிறாங்க ரேவதி. ரவுடிங்களும் சாப்பிட்றதுக்கு டைம் ஆயிடுச்சு, வாங்கடா போய் சாப்பிட்டு வந்துடலாங்கிறாங்க. டே இவனை தனியாவா விட்டுட்டு போறதுங்கிறாங்க இன்னொரு ரவுடி.
டேய், இவ்வளவு நாளாக இவனை நம்ம பாதுகாப்பாக பத்திரமா வச்சுருந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மேடமே வந்து கூட்டிகிட்டு போகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே இவன் எங்கே தப்பிச்சு போயிட போகிறான், இங்கே தான் இருப்பா வாங்கடான்னு சொல்லி எல்லாரும் 4 பேரும் அந்த பக்கமாக போய் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்பாடா இதுதான் நல்ல சான்ஸ்ன்னு நினச்சிட்டு ரேவதி யாருக்கும் தெரியாமல் அந்த பக்கம் உள்ளே போகிறாங்க. போனதும் மகேஷ் மகேஷ்னு கூப்பிடுறாங்க. மகேஷ் மயக்க நிலையில் இருக்காங்க. இங்கே பாரு மகேஷ், நான் கட்டை அவுத்து விடுறேன், நீ எப்படியாவது தப்பிச்சு போங்கிறாங்க. ரேவதி நீ எங்கே இங்கே வந்தேங்கிறாங்க. இப்போ அதை பற்றி பேசுறதுக்கெல்லாம் டைம் இல்லை, இப்போ நீ தப்பிச்சு போகிற வழியை பாருன்னு சொல்லிட்டு கட்டை அவுத்து மகேஷ் சார் ரேவதி தாங்களா பிடிச்சி வெளியில் கூட்டிகிட்டு வர்றாங்க. கைகளெல்லாம் வலிக்குதாங்கிறாங்க. ஆமாம் ரேவதி, எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் அம்மா தான். உன்னை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுங்கிறக்காக என்னை கடத்திட்டு வந்து கட்டி போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் டிரைவரை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுதான் நான் கேள்விப்பட்டேன் ரேவதி. உன்னை காதலிச்ச தவிர எந்த தப்புமே பண்ணலை. உங்கள் அம்மா இப்படி செய்வாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல ரேவதிங்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கலங்கி கண் கலங்கி நிற்கிறாங்க. ரேவதி, உனக்கு எனக்கும் கல்யாணம் நடந்திருந்தா இன்னைக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்கலாம். நம்ம சந்தோஷத்தையெல்லாம் உங்கள் அம்மா கெடுத்துட்டாங்க ரேவதிங்கிறாங்க மகேஷ். நடந்து முடிஞ்சதை பற்றி பேசி பிரயோஜனம் இல்லை. இந்த இடத்துல நீ நின்று நான் மறுபடியும் அந்த ரபடிங்க வந்து உன்னை இழுத்துட்டு போயிடுவாங்க. நீ இங்கிருந்து எப்படியாவது தப்பிச்சு போயிடு, உன்னை காப்பாத்துறதுக்காகத்தான் நான் வந்தேங்கிறாங்க ரேவதி. ரேவதி, உனக்கு ரொம்ப நல்ல மனசு, ஓட சேர்ந்து வாழ முடியலையேங்கிற ஏக்கம் தான் எனக்கு நிறைய இருக்கு ரேவதிங்கிறாங்க. மகேஷ், உனக்கு எனக்கு வாழ்க்கை அவ்வளவுதான். என் வாழ்க்கையை நான் பார்க்குறேன், நீ உன் வாழ்க்கையை பாரு. நீ இந்த வழியை எப்படியாவது தப்பிச்சு போயிரு, இவங்க கையில சிக்கிடாத.
ரேவதி
மகேஷ் கிட்ட சொல்லவும் மகேஷ் ரேவதியை பார்த்து அழுகுறாங்க. ஏன் மகேஷ் அழுகுறேன்னு கேட்கவும், ரேவதி நான் உன்னை காதலிச்சது தவிர வேற எந்த தப்புமே செய்யல ரேவதி. நீயும் நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாம்னு ஆசைப்பட்டேன். மணமேடை வரைக்கும் வந்த நம்ம ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு என்னை கொண்டு வந்து கட்டி போட்டு அடைச்சு வச்சுட்டாங்க. உன்னையும் அந்த டிரைவருக்கு வலுக்கட்டாயமா கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க. உனக்கு தான் அந்த டிரைவரை பிடிக்கலையே ரேவதி. இப்ப கூட ஒன்றும் கெட்டு போயிடல, நீ என் கூட வந்துரு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கேயாவது கண்காணாத இடத்துல போய் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழலாங்கிறாங்க.
மகேஷ்
சொன்னதை கேட்டதும் ரேவதி அதிர்ச்சியில அப்படியே உறைஞ்சு நிக்கிறாங்க. இல்ல மகேஷ், உன் கழுத்துல தாலி ஏறிடுச்சு, இனிமே வாழ்க்கைன்னா அது எனக்கு ஒரே வாழ்க்கை தான், அந்த டிரைவர் கூட தான்.
நான்
இனிமே உன் கூட வர்றது சரியா இருக்காது. நீ ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணத்தை பண்ணி சந்தோஷமா இரு. திரும்பவும் எங்க அம்மா கண்ணுல மட்டும் பற்றாத, தப்பிச்சு போயிடு மகேஷுங்கிறாங்க ரேவதி. ரேவதி, உன்னை விட்டுட்டு போறதுக்கு எனக்கு மனசே இல்லைங்கிறாங்க மகேஷ். என்ன செய்யறது மகேஷ், நம்ம காதலோட விதி அவ்வளவுதான்.
என்ன
உனக்குன்னு ஒரு வாழ்க்கை, எனக்குன்னு ஒரு வாழ்க்கை, நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கையில பிரிஞ்சுதான் ஆகணுங்கிறது விதி. எங்க அம்மா மாத்திட்டாங்க, என்ன செய்யறதுங்கிறாங்க ரேவதி. இதை நாம திருத்திக்கலாம். நீயும் நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அதுக்கப்புறம் யாரும் எதுவும் செய்ய முடியாது. நீ என் கூட வந்துருன்னு மகேஷ் கூடிய வரைக்கும் கூப்பிட்டு பாக்குறாங்க. இல்ல மகேஷ், அது தப்பு, நீ உன் வாழ்க்கையை பாரு, உனக்குன்னு ஒரு நல்ல பொண்ணு கிடைக்கும், உன் வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சுக்கிட்டு எங்கேயாவது சந்தோஷமா இருன்னு சொல்லிட்டு ரேவதி வந்துடுறாங்க. மகேஷும் அழுதுகிட்டே அங்கிருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. ரவடிங்க சாப்பிட்டு வந்து மகேஷை பாக்குறாங்க. மகேஷை காணானதும் ஐயோ என்னடா இங்கே தான்டா கட்டி போட்டு வச்சிருந்தோம், அவனை காணமேடாங்கிறாங்க. ஐயோ மேடம் ஒரு வேளை வந்து அவங்களே கூட்டிட்டு போயிட்டாங்களா? ஆமாண்டா மேடம் தான் வந்து கூட்டி போயிருப்பாங்களா இருக்கும், இரு ஃபோன் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லி சாமுண்டீஸ்வரிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி விஷயத்தை கேள்விப்பட்டதும் சரியான ஆத்திரத்துலையும் கோபத்துலையும் கொந்தளிச்சு நிற்கிறாங்க. ஏன்டா உங்ககிட்ட பொறுப்பாக ஒரு வேலையை கொடுத்தா அதை கூட சரியாக கவனிக்க மாட்டீங்களா? இவ்வளவு நாளாக பாதுகாப்பாக கடத்தி கட்டி வச்சிருந்தோம், இன்னைக்கு கோட்டை விட்டுட்டீங்களாடான்னு சரியான கோபத்தில் இருக்காங்க சாமுண்டீஸ்வரி. ஃபங்க்ஷன் மட்டும் நல்லபடியாக முடியட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினச்சிட்டு ரேவதியை கூட்டிட்டு வர சொல்றாங்க. சந்திரா ரேவதியோட ரூம்ல போய் பார்க்குறாங்க. ரேவதி ரேவதின்னு அங்கங்க கூப்பிட்டு பார்க்குறாங்க. அக்கா ரேவதியை காணான்னு வந்து சொல்றாங்க. இதை கேட்டதும் சாமுண்டீஸ்வரிக்கு தூக்கி வாரி போடுது. என்னது ரேவதியை காணுமா அப்படின்னு அதிர்ச்சியில நிற்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
அங்கே மகேஷையும் காணா, இங்கே ரேவதியும் காணானா அப்போ இவ ஏதாவது தப்பான முடிவு எடுத்துட்டாளா அப்படின்னு அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நிற்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. கார்த்தி வந்து கேட்குறாங்க, என்னாச்சு மேடம்ங்கிறாங்க. ரேவதியை காணாம அப்படிங்கிறாங்க. ரேவதிக்கு விசா கிடைச்ச தேதி இன்னைக்கு தான், அநேகமாக அவள் ஏர்போர்ட்டுக்கு தான் போயிருப்பான்னு நினச்சி கார்த்தி இருங்க மேடம் இப்போ வந்துடுறேன்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கேருந்து ஏர்போர்ட் போகிறாங்க.
ரேவதி
ஆஸ்திரேலியா போகிறதுக்காக அங்கே தயாராக உட்காந்துருக்காங்க. அங்கே கார்த்தி போகிறாங்க. கார்த்தியை பார்த்ததும், ராஜா நான் உங்ககிட்ட சொல்லிட்டு வரணும்னு தான் நினச்சேன், ஆனால் எங்கள் அம்மா செஞ்ச காரியத்தையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எல்லார் மேலேயும் கோபமும் வெறுப்பும் வந்துருச்சு, அதான் யார்கிட்டயும் சொல்லாமல் கிளம்பலான்னு வந்தேங்கிறாங்க. ரேவதி நீ என்ன இருந்தாலும் தப்பு பண்ணுறேன்னு உனக்கு தெரியுதாங்கிறாங்க. எங்கள் அம்மா செய்கிற தப்பை விட எனக்கு இது ஒன்றும் பெருசாக இல்லைங்கிறாங்க. ரேவதி அப்படி என்ன தப்பு செஞ்சுட்டாங்கன்னு நீ உங்கள் அம்மா மேல இவ்வளோ பெரிய பழி சொல்கிறேன்னு கேட்குறாங்க கார்த்தி.
உங்க அம்மா மகேஷ்
சரி யாருக்கும் தெரியாமல் கடத்திக்கிட்டு போய் இவ்வளவு நாளாக கட்டி போட்டு வச்சிருந்தது எங்கள் அம்மா தான். எவ்வளோ பெரிய பாவத்தை பண்ணியிருக்காங்க, அதுக்கான தண்டனை எங்கள் அம்மா அனுபவிக்க வேண்டாமா? அதான் எங்கள் அம்மா விட்டும் என் குடும்பத்தை விட்டும் பிரிஞ்சு போகலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அந்த வலி வேதனை என்னங்கிறத எங்கள் அம்மாவும் அனுபவிக்கிட்டுன்னு ரேவதி ஒரு பழி உணர்ச்சியோடு பேசுகிறாங்க.
அப்பா
ரேவதி யார் என்ன செஞ்சாலும் அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும், அது என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் நீ எதுவும் முடிவெடுக்கணும், அவசரப்பட்டு முடிவெடுக்காத, வீட்டுக்கு வான்னு கூப்பிடுறாங்க. வரமாட்டேங்கிறாங்க ரேவதி.
காதி
காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கலான்னு ஆசைப்பட்ட மகேஷ் எனக்கு கிடைக்கல, நீ எங்கள் வீட்டுக்கு வேலைக்காக வந்த சாதாரண டிரைவர் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க, ஆனால் உன்னோட நல்ல குணம் எனக்கு பிடிச்சது, இருந்தாலும் உன் கூட சேர்ந்து வாழ எனக்கு இஷ்டம் இல்லை, எங்கள் அம்மா செய்யறது எனக்கு எதுவுமே பிடிக்கலன்னு சொல்லிடுறாங்க.
என்ன
இதுக்கப்புறம் தான் கார்த்தி உண்மையை உடைக்கிறாங்க. இதை பாரு ரேவதி, நான் உனக்கு அத்தை பையன், நான் சொன்னா நீ கேப்பையா மாட்டியாங்கிறாங்க. இதை கேட்டதும் ரேவதி அதிர்ச்சியில் உறைஞ்சு நிற்கிறாங்க. என்ன சொல்ற, நீ எனக்கு அத்தை பையனா? நான் எங்கள் அத்தையை பார்க்கலாமா, நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைங்கிறாங்க. எங்கள் அம்மாவும் வந்திருக்காங்க பாருங்கிறாங்க கார்த்தி. அபிராமி அம்மா அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. ரேவதி பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் எங்கள் அப்பாவோட பிறந்த தங்கச்சியாங்கிறாங்க. ஆமா ரேவதி, எல்லாத்தையும் அன்பா பாசமாக பார்த்து கொஞ்சம் அளவுக்கு தான் எங்களுக்கு எந்த உரிமையும் இல்லாமல் போச்சு, இது எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் அம்மா தானுங்கிறாங்க.
உங்க எல்லா
இவ்வளவு நாளைக்கு அப்புறமா இப்போ தான் எங்கள் பாட்டியவே பார்த்துருக்கோம், இப்போ உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளவு நல்ல உறவுகளெல்லாம் நம்மளை சுற்றி இருந்தும் எங்கள் அம்மா கல் நெஞ்ச கார்த்தனமாக இருந்துட்டாங்க. அப்பா சொந்தத்தில் யார் கூடயும் அண்டப்படாமல் பண்ணிட்டாங்க எங்கள் அம்மா. இப்போ கூட என் கல்யாணத்தில் எவ்வளவோ சூழ்ச்சி பண்ணிட்டாங்க. நான் ஆசாசியாக விரும்பின மகேஷை கல்யாணம் பண்ணிக்க முடியாமல் போச்சு.
அதுக்கு
காரணமும் எங்கள் அம்மா தான். இதோ ராஜாவை தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்கிறாங்க. ரேவதி, இந்த விஷயமும் உங்கள் அம்மாவுக்கு இன்னும் தெரிய வேண்டாம், தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான், பெரிய போர்க்களம் நடந்துரும்.
கார்த்தி
ராஜா என்னோட மகன்தாமா, நம்ம ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்காக தான் கார்த்தி எல்லா பிஸ்னஸையும் தள்ளி போட்டுட்டு உங்கள் ஊரில் வந்திருக்கான். வெண்ணெய் திரண்டு வரும்போது பானை உடஞ்ச கதையாயிடக்கூடாது. கார்த்தி கூட போய் ஃபங்க்ஷனை நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்டு வாங்க, உங்கள் ரெண்டு பேர்ட்டையும் நானே வெளியூர் அனுப்பி வைக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் அம்மா சாமுண்டீஸ்வரிக்கு என் மகன் தான் கார்த்திங்கிறதையும் நான் தான் அபிராமிங்கிறதையும் யாருக்கும் தெரிய வேண்டாம் ரேவதி.
வைக்கிறேன்.
உங்கள் அம்மா பானையிலேயே போய் நம்ம ரெண்டு குடும்பத்தையும் சந்தோஷமாக வச்சுக்கலான்னு சொல்லி அனுப்புகிறாங்க அபிராமி. இன்னும் என்ன நடக்குது நாளை பார்க்கலாம்.